Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபத்தி மூணு எக்ஸு ஜீரோ அஞ்சு ஒன்று ஒம்பது Tata Ace வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. யார் வண்டி வாங்குறீங்களோ அவங்க பேரில் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு வந்து என்டாஸ்மெண்ட் இல்லை, அதாவது லோன் இல்லாமல் கிளியராக இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து டயர் கண்டிஷன் பாருங்கள், ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. ஏன்னா இப்போ எஃப்சி கண்டிஷனில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் பண்ணணும், வீடியோ போடணும் சேனலில் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் பண்ணுறோம். நீங்கள் வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து கிளியராக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ரெக்கார்டெல்லாம் கிளியராக அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி தொட்டி கண்டிஷனெல்லாம் பாருங்கள், தொட்டியில் எந்த குறையும் கிடையாது. எக்ஸ்ட்ரா டைமண்ட் சீட்டு அடித்து கொடுத்துருக்குறாங்க, அதனால் நல்லா தெளிவாக இருக்குது. சைடு ஆங்கிள்லாம் பாருங்கள், புதுசாக இருக்குது. வண்டி பதினெட்டு பத்தொம்பது ரேஞ்சுக்கு நல்லா தெளிவாகவே வச்சுருக்கிறாங்க. வண்டி வந்து நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தான் சொல்கிறாங்க. சிங்கிள் ஓனராக இருந்தாலுமே இதுலேயும் இதுவும் ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா அதுலேயுமே முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ரூபாய்க்கு மேலே அப்படிங்கிறது ஒரு அவருடைய கெஸ்ஸிங்கு, ரெண்டு ரூபாய்க்கு கீழே ஆகாது. நேரில் வந்து பாருங்கள். லோக்கல் ஃபைனான்ஸில் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணிக்கிறதா இருந்தால் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டி அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே ரெக்கார்டு வண்டி எல்லாமே கிளியராக எடுத்துக்கலாம். எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், சிங்கிள் ஓனர் தான், அதனால் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்கள் எடுத்து விற்கும் போதும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கிலோமீட்டர் பார்க்கலாம்னா கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் ஓடுது. அதனால் மீட்டர் ஸ்டக்கு கூட ஆயிருக்கலாம். அதனால் நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். எக்ஸ் எஃப்சி இருபத்தி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி லோக்கல் ஃபைனான்ஸாக இருந்தால் மட்டும்தான் ஒரு லட்சம் கிடைக்கும். வெளியிலேருந்து வரவங்க ஃபுல் அமௌண்ட் கட்டி டெலிவரி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace லோ பட்ஜெட்டில் ஒரே ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.